وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு சஃபர் மாதம் பத்தாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல்ஹுதைபி அவர்கள் மனிதனின் மகிமைகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை செய்வதனூடாகவும் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விடயங்களை தவிர்த்து கொள்வதனூடாகவும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, படைப்பினங்களிலே மனிதனுடைய படைப்பு படைப்பின் விதம் ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு அபூர்வமான விடயமாக இருப்பதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே எத்தனையோ படைப்பினங்களை படைத்திருக்கிறான். அவைகளில் மனித படைப்பினம் என்பது ஒரு ஆச்சரியமான படைப்பாக இருக்கிறது. ஏனையவைகளிலே இல்லாத சில பண்பாடுகள் ஊடாக மனித இனம் வேறுபடக்கூடிய பிரித்தறிவிக்கக்கூடிய பல பண்புகளை கொண்டதாக அல்லாஹ் மனித இனத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், நிச்சயமாக நாம் மனிதனை மிக அழகான அமைப்பில் படைத்திருக்கின்றோம் என்று மனித படைப்பினத்தை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. மேலும் அல் அல் குர்ஆனிலே கூறும்போது வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன், உங்களுக்குள்ளேயும் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன, அவைகளை நீங்கள் கவனித்து பார்க்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேள்வியாக கேட்கின்றான். வமின் ஆயாத்திஹி அன் ஹலகக்கும் மின் துராப், தொடராக அல்லாஹ் கூறுகிறான், மண்ணிலிருந்து அல்லாஹ் உங்களை படைத்திருப்பதே அல்லாஹுடைய அத்தாட்சியாக இருக்கிறது. அதற்கு பின்னால் நீங்கள் உலகிலே பரவி திரிகிறீர்கள், பறந்து திரிகிறீர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆதமுடைய சந்ததியினர்களை அல்லாஹ் கௌரவப்படுத்தி இருக்கிறான், மகிமைப்படுத்தி இருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது வலகத் கர்ரம்னா பனி ஆதம், மேலும் ஆதமுடைய மக்களை திட்டமாக நாம் கண்ணியப்படுத்தினோம். கரையிலும் கட கரையிலும் கடலிலும் நாம் அவர்களை சுமந்து சென்றோம், நல்லவற்றிலிருந்து அவர்களுக்கு நாமே உணவளித்தோம் என்று அல்லாஹ் வ தஆலா ஆதமுடைய சந்த சந்ததியினர்களை பற்றி கூறும்போது இவ்வாறு கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, ஆதமுடைய சந்ததியினர்களுடைய இந்த கௌரவம் என்பது பொதுப்படையாகவும் சில விடயங்கள் தனித்துவமாக அமைந்திருப்பதையும் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை கௌரவப்படுத்தியிருப்பது என்பது உலகத்திலே நல்லவர்கள் கெட்டவர்கள் அனைவர்களுக்குமாக பொதுவாகத்தான் அவனது அருளை உலகத்திலே வாரி வழங்குகிறான். அங்கே நல்லவர்கள் கெட்டவர்கள் என்ற வேறுபாடின்றி உலகத்திலே அருள்களை அல்லாஹ் பொதுவாக அனைவருக்கும் வழங்கி கௌரவப்படுத்தியிருப்பதை காணலாம். அதே நேரத்திலே மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தையும் சுவர்க்கத்தையும் பெறக்கூடிய அனந்தரக்காரர்களாக, அவைகளுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் தனித்துவமாக முஃமின்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். மறுமையிலே சுவர்க்கம் கிடைப்பது, அல்லாஹுடைய ரதுவான் பொருத்தம் கிடைப்பதென்பது அது முஃமின்களுக்கு மாத்திரமே உரியது. மறுமையிலே இறை நிராகரிப்பாளர்களுக்கு எந்தவித பண்புகளும் கிடைக்க மாட்டாது. வலா யவ்லிமு ரப்புக அஹதா, உங்களது ரப் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித இனத்திலும் ஜின்னிலத்திலும் உலகத்திலே அல்லாஹ்வை பயந்து அவனது வழிபாடுகளுக்கு கட்டுப்பட்டவர்களுக்கு மறுமையிலே அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் சங்கைப்படுத்துவான், அவர்களை மாத்திரம்தான் கௌரவப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வானவர்கள் அல்லாஹ்வை பார்த்து கூறுகிறார்கள், ரப்பனா ஹலக்தனா ஹலக்த பனி ஆதம், எங்களையும் ஆதமுடைய சந்ததியினரையும் நீ படைத்தாய், அவர்களை உண்ணக்கூடிய உணவு உண்ணக்கூடியவர்களாக, பானங்களை பருகக்கூடியவர்களாக, ஆடை அணியக்கூடியவர்களாக, பெண்களை திருமணம் எடுக்கக்கூடியவர்களாக, வாகனங்களே ஏறி பயணிப்பது, உறங்குவது, ஓய்வெடுப்பது போன்ற விடயங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றாய், எங்களுக்கு இவைகள் எதையும் தரவில்லை. எனவே அவர்களுக்கு உலகத்தை கொடுத்துவிடு, எங்களுக்கு மறுமையை தந்துவிடு என்று கூறிய போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அவ்வாறு நான் ஆக்க மாட்டேன், எனது இரு கைகளாலும் படைத்தவர்களை அவ்வாறு நான் ஆக்க மாட்டேன் என்று வானவர்களுக்கு பதில் கூறிய செய்தியை நாம் ஹதீஸ்களிலே காணலாம். இது தபரானியிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதமுடைய சந்ததியினர்களுக்கு ஏராளமான மகத்துவங்களையும் நிஅமத்துக்களையும் கொடுத்திருக்கிறான். அவர்களுக்கு வாழ்விலே பயன்பெறக்கூடிய அவர்களது சாதக அவர்களுக்கு சாதகமான விடயங்கள் எத்தனையோ கருவிகளை எல்லாம் அவர்களுக்கு நிஅமத்தாக அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, அலம் தரவ், நீங்கள் பார்க்கவில்லையா, அன்னல்லாஹ சஹ்ஹர லகும் ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த், வானங்களிலும் பூமியில் உள்ளவைகளை உங்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி தந்திருக்கிறான். மேலும் அகத்திலும் புறத்திலும் வெளிரங்கமாகவும் பகிரங்கமாகவும் உங்களுக்கு அல்லாஹ் நிஅமத்துக்களை நிரம்ப செய்திருக்கின்றான் என்று இவைகளை கூறி இவைகளை நீங்கள் பார்க்க வேண்டாமா என்று அல் குர்ஆன் கேட்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்களில் உள்ளவைகள் பூமியில் உள்ளவைகள் அனைத்தையும் மனிதர்களுக்காக வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். இந்த அத்தாட்சிகளை சிந்திக்கக்கூடிய மக்கள்தான் அவர்கள் சிந்தித்து படிப்பினை பெறுவார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக உலகத்திலே அல்லாஹ் நிஅமத்துக்களை நிரப்பமாக முழுமையாக ஆதமுடைய சந்ததியினருக்கு வழங்கி இருப்பதன் நோக்கத்தை பற்றி நாம் பார்ப்போமானால், அல்லாஹுக்கு வழிபட்டு அவர்கள் அல்லாஹுக்கு அடிபணிய வேண்டும், அல்லாஹுக்கு வழிபாடுகளிலே ஈடுபட வேண்டும், அல்லாஹுடைய நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். எந்த விதத்திலும் அல்லாஹுக்கு இணை வைத்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் உலகத்திலே நிஅமத்துக்களை அல்லாஹ் வாரி வழங்கி இருக்கின்றான். கதாலிக யுதிம்மு நிஅமதஹு அலைக்கும் லஅல்லக்கும் துஸ்லிமூன். இந்த நிஅமத்துக்களினூடாக அடியார்கள் அடிமைகள் அல்லாஹுக்கு அடிபணிய வேண்டும், எஜமானனுக்கு அடிமைத்துவத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இவ்வாறான நிஅமத்துக்களை கொடுத்திருக்கின்றான். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது, உங்களது கர்மங்களிலே விடயங்களிலே இந்த நிஅமத்துக்கள் உதவியாக இருப்பதற்காகவும் உங்களுடைய தேவைகளுக்கு இது பொருத்தமாக இருப்பதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு உதவியாக உசாத்துணையாக தந்திருக்கிறான். இதனூடாக அடியார்கள் அல்லாஹை வணங்க வேண்டும் என்பதுதான் குறிக்கோளாக நோக்கமாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித படைப்பினத்தை, ஆதமுடைய சந்ததியினருடைய படைப்பினத்தை பற்றி அவன் விளக்கப்படுவதெல்லாம், அவன் கூறுவதெல்லாம் நோக்கம் என்னவென்றால், அல்லாஹ் ஆதமை தனது கைகளால் படைத்ததாக கூறுகிறான். அந்த மனித இனத்துடைய படிமுறைகள் எவ்வாறு ஒவ்வொரு நிலையிலிருந்து மாறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனித உருவத்தை உருவாக்குகிறான் என்ற படிமுறைகளை அல் குர்ஆனிலே கூறுகிறான். காரணம், உலகத்திலே வாழுகின்ற போது அந்த மனிதனுக்கென சில பொறுப்புகள் இருக்கிறது, அவனுடைய கடமைகள் இருக்கின்றது என்பதை அல்லாஹ் கற்றுக் கொடுப்பதற்காக அதனுடைய படித்தரங்களை, படிமுறைகளை, அதன் செயல்முறைகளை அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். படைத்ததன் படைத்ததன் நோக்கம் என்ன, அவனுக்கென சில பொறுப்புகள் இருக்கிறது, அல்லாஹுடைய ஏவல் இருக்கிறது, அல்லாஹுடைய தடைகள் இருக்கிறது. இவைகளிலே மனிதன் அவனுடைய புத்தியை பயன்படுத்தி அல்லாஹுக்கு வழிபட்டு அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்துக்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித படைப்பின் வழிமுறைகளை அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அப்ப அவ்வாறு படைக்கப்பட்ட மனிதன் இந்த மார்க்கத்தை, ஷரீஆவை ஒரு அமானிதமாக அவன் சுமந்திருக்கிறான். அவன் வணங்குவதனூடாக, அல்லாஹுக்கு வணக்கத்தை செலுத்துவதனூடாக ஒரு மகிமையை அவன் அடைகிறான், சிறப்பை அடைகிறான். மாறாக அயஹ்சபுல் இன்சானு அன் யுத்ரக சுதா, இவ்வாறாக படைக்கப்பட்ட மனிதன் வெறுமனே வீணுக்காக விடக்க விடப்பட்டுள்ளானா என்று அவர்கள் எண்ணுகிறார்களா என்று அல் குர்ஆன் கேட்கிறது. எனவே ஒரு நோக்கம் இருக்கிறது. இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்ற போது, உங்களுக்கு எந்த கட்டளையிடப்படாமலும் எந்த தடைகள் இடப்படாமலும் விடப்படுவீர்களா என்று அவர்கள் கேட்கிறார்கள். எனவே மனிதனாக படைக்கப்பட்டவன் அவனுக்கென சில பொறுப்புகள் இருக்கின்றன, சில கடமைகள் இருக்கிறது. அவைகளை உணர்ந்து விளங்கி வாழ்விலே நடப்பதற்கு அவன் முயற்சிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாய கடமை இருக்கின்றது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, மனிதனின் சிறந்த செயல் மூலம்தான் அவனுடைய வாழ்வு சீரடைகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்தை படைத்து அதற்கென சில வழிமுறைகளையும் வகைகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். சில விடயங்களை காரணத்தினூடாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹுடைய நியதி உலகத்திலே இவ்வாறுதான் நடைபெறும், இவ்வாறுதான் செயல்படும் என்பதையெல்லாம் அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். அந்த வகையிலே ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், அவருடைய நடவடிக்கைகள் சீராக இருக்கின்ற போது அந்த செயல்கள் சாலிஹானதாக அல்லாஹுக்கு பொருத்தமானதாக அமைகின்ற போது அவனுடைய வாழ்வு சீராகிறது, ஒழுங்கு பெறுகிறது. அதே நேரத்திலே அவனுடைய செயல்பாடுகள், ஆதமுடைய சந்தையுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள் கெட்டதாக அமையும் என்றால், அல்லாஹுக்கும் மார்க்கத்துக்கும் முரணாக அமையும் என்றால் அவர்களுடைய வாழ்வு சீர்கெடுவதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எனவே வாழ்வு சீராவதும் சீர்கெட்டு போவதும் மனிதனுடைய செயல்களை பொறுத்துத்தான் இருக்கிறது. இவ்வாறு மனிதனுடைய செயல்பாடுகளுடைய சீர்திருத்தமும் அதே போன்று சீர்கேடும் எந்த அளவுக்கென்றால் மிருகத்துக்கு கூட பழங்களுக்கு கூட அதன் தாக்கம் ஏற்படும் என்பதை நாம் வரலாறுகளே காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அல்லாஹ் எதற்காக வைத்திருக்கிறான் என்றால், அல்லாஹ் நீதியாளன், நேர்மையாளன், அருளாளன் என்பதை நிறுவுவதற்காக இவ்வாறான செயல்பாடுகளை அமைத்திருக்கின்றான். எனவே மனிதனுடைய செயல்பாடுகள் ஒழுங்காக அமைகின்ற போது அவன் அல்லாஹுக்கு கட்டுப்படுவான், அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்த்து நடப்பான். இவ்வாறு இருக்கின்ற போது அவனுடைய வாழ்வு செழிப்புறும், மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக வாழ்விலே பெறக்கூடிய பரக்கத்துக்களையும் அல்லாஹுடைய அருள்களையும் மனிதனுடைய சீர்திருத்தத்தை பற்றி கூறுகின்ற போது அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். ஒரு கிராமவாசிகள் அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வை முறையாக அஞ்சுவார்கள் என்றால் அவர்களுக்கு பூமி வானங்களுடைய அருள் வாயில்களை நாம் திறந்து விடுவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். ஆனால் வலாக்கின் கஸபு, அவர்கள் இவைகளை எல்லாம் பொய்ப்பித்தார்கள். இதன் காரணமாக அவர்களது இந்த கேடுகட்ட செயலின் காரணமாக நாம் அவர்களை பிடித்துக் கொண்டோம், தண்டித்தோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு கிராமவாசிகள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொண்டு, அல்லாஹ்வை அச்ச அதாவது பயப்படுவார்கள் என்றால் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை சுவர்க்கத்தில் நுழைவித்து விடுவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதே போன்று தௌராத்திலே உள்ள விடயங்களை நிலைநிறுத்தி, அதே போன்று இன்ஜீல், அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்தவைகளை ஈமான் கொள்வார்கள் என்றால் அவர்கள் அவர்கள் மேற்புறத்திலிருந்தும் அவர்களுக்கு கால்களுக்கு கீழாலிருந்தும் நாம் கொடுக்கக்கூடியவைகளை அவர்கள் உண்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே தௌராத் இன்ஜீல் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் கூட குர்ஆன் தான் இந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் இந்த யுக முடிவு நாள் வாழ்கின்ற அனைத்து முஸ்லிம்களுக்கும் வேதமாக கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே இதிலே யாரும் எந்த மாற்றங்களும் எந்த திருத்தங்களும் செய்துவிட முடியாது. அல்லாஹ் அவைகளை பாதுகாத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொண்டு, அதாவது அநியாயத்தை இறை விசுவாசத்துடன், அதாவது இணை வைத்தலை இறை விசுவாசத்துடன் கலக்காமல் இருந்தால் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன், அவர்களுக்கு அச்சமற்ற வாழ்வு பாதுகாப்பு கிடைக்கின்றது, அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, ஈமான் கொண்டதற்கு பின்னால், இறை விசுவாசம் கொண்டதற்கு பின்னால் அங்கே இணை வைப்பு ஏற்படும் என்றால், ஷிர்க் நிகழும் என்றால் ஒரு அநியாயம் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுவதை காணலாம். அன்பார்ந்தவர்களே, மேலும் அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இன் தன்சுருல்லாஹ யன்சுர்கும், அல்லாஹுக்கு அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுக்கு உதவியாளனாக இருப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே எல்லா விடயங்களையும் இடம்பாடாக்கி கொடுத்திருக்கிறான். அவர்கள் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தையும் கொடுத்து நன்மையை ஏவி தீமைகளை தடுப்பார்கள் என்றால் அவர்களுடைய முடிவு என்பது அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல முடிவுகளை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிரசங்கம் செய்கின்ற போது ஒரு குத்துபாவில் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். இந்த வசனம் கூறக்கூடிய அறிவுரைகள், படிப்பினைகள், உபதேசங்கள் என்பது வெறுமனே ஆட்சியாளர்களுக்கு மாத்திரமல்ல, தலைவர்களுக்கு மாத்திரமல்ல, மாறாக ஆட்சியாளர்களுக்கும் ஆளப்படக்கூடிய பொதுமக்களுக்கும் தான் என்று அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள். உங்கள் மீது, ஆட்சியாளர்கள் மீது கடமை என்னவென்றால் அவர்கள் அதாவது அந்த ஆட்சியாளர்கள் உங்களுக்கு இஸ்லாமிய சட்டங்களை, ஷரீஆவுடைய நடைமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும், உங்களுக்கு மத்தியிலே நீதம் செலுத்த வேண்டும், அவர்களுடைய சக்திக்குட்பட்ட முறையிலே நேரான வழியிலே உங்களை வழிகாட்ட வேண்டும். அதாவது இஸ்லாமிய ஷரியாவை அமுல்படுத்த வேண்டும், உங்களுக்கு மத்தியிலே நீதம் செலுத்த வேண்டும், நேரான வழிகளை சக்திக்குட்பட்ட முறையிலே உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இவ்வாறு பொறுப்பாளர்கள் செய்ய வேண்டும். உங்கள் மீதுள்ள கடமை என்ன என்னவென்றால் அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த திருக்குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டி அந்த மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, முடிவு என்பது அல்லாஹ்வின் கையிலே தான் இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நான்கு விடயங்களை முறையாக நிறைவே நிறைவேற்றுகின்ற போது தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து நன்மையை ஏவி தீமையையும் தடுப்பார்கள் என்றால் இந்த நான்கு விடயத்தினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பை வழங்குகிறான். பொறாமைப்படக்கூடிய பொறாமைக்காரர்கள் எதிர்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே பொறுமையாக அல்லாஹ்வை அச்சம் கொண்டு நடப்பார்கள் என்றால் எந்த சூழ்ச்சியாளர்களுடைய சூழ்ச்சியும் நமக்கு எந்த தீங்கையும் ஏற்படுத்த போவதில்லை என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய சீர்திருத்தம் என்பது, ஒரு மனிதனுடைய நல்ல செயல் என்பது பொதுவாக அனைவருக்கும் பயன்பாடாக இருப்பதோடு குறிப்பாக நல்ல செயலை செய்யக்கூடிய மனிதனுக்கு ஒரு தனித்துவமான நன்மையும் சிறப்பும் இருக்கத்தான் செய்கின்றது. அல் குர்ஆன் கூறுகிறது, அதாவது இறை விசுவாசம் கொண்ட நிலையிலே ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் நல்லமல்கள் செய்வார்கள் என்றால் மனமான வாழ்வை நாம் அவர்களுக்கு வாழ வைப்போம், நல்ல சந்தோஷமான வாழ்வை கொடுப்போம். அவர்கள் செய்த நல்லறங்களின் ஊடாக நல்ல செயலுக்கு நிரப்பமான கூலியை வழங்குவோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே ஒரு மனிதனுடைய செயல்பாடு சீர்கேடானதாக கெட்டதாக அமையும் என்றால் அது அந்த செயலை செய்யக்கூடிய மனிதனுக்கு சீர்கேடாக அமைவதோடு அவனது வாழ்வையும் பாழாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, உண்மை என்பது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு நடக்கும் என்றால் வானங்கள் பூமியில் உள்ளவைகள் அனைத்தும் சீர்கட்டுவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே மனோ இச்சைக்கு அடிமையாகி நாம் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறம் தள்ளி ஒருபோதும் நடந்துவிடக் கூடாது. அல் குர்ஆன் கூறுகிறது, தரையிலும் கடலிலும் ஏற்பட்ட குறை, அதாவது குழப்பங்களை பற்றி கூறுகின்ற போது அல்லாஹ் கூறுகிறான், பிமா கசபத் ஐதின் நாஸ், மனிதர்களுடைய கைகளால் செய்தவையினூடாகத்தான் கடலிலும் தரையிலும் குழப்பங்கள் ஏற்பட்டு விட்டது. காரணம் அமிலூ லஅல்லஹும் யர்ஜிஊன். அவர்கள் செய்த அந்த சீர்கேடான அந்த வெறுக்கத்தக்க செயல்களிலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்காக இவ்வாறு தண்டனைகளை நாம் அவர்களுக்கு சுவைக்க செய்தோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே ஒரு மனிதனுக்கு துன்பங்கள் துயரங்கள் ஏற்படும் என்றால் அதை மனிதர்கள் சம்பாதித்துக் கொண்டவைகள். அல்லாஹ் ஏராளமானவைகளை மன்னித்து விடுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய கட்டளைகளை முறையாக வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போன்றுதான் அல் குர்ஆன் முன்னைய சமுதாயத்தினர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் சீர்கெட்டதின் காரணமாக எவ்வாறான தண்டனைகளை பெற்றார்கள் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் கூறுகிறான், எத்தனையோ கூட்டத்தினர்கள், அதாவது எத்தனையோ கிராமவாசிகள் அநியாயக்காரர்களாக இருந்தார்கள். அவர்களை நாம் ஒட்டுமொத்தமாக அழித்து விட்டோம். அதற்கு பின்னால் வேறு சில கூட்டத்தினர்களை நாம் உருவாக்கினோம் என்று அந்த அநியாயக்கார கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், ஐந்து விடயங்கள் உலகத்திலே ஏற்படும் என்றால் அதனூடாக ஐந்து அனாச்சாரங்கள், ஐந்து சோதனைகள், ஐந்து தண்டனைகள் ஏற்படும் என்பதை விளங்கப்படுத்துகிறார்கள். எப்போது விபச்சாரம் சர்வசாதாரணமாகி விடுகிறதோ அங்கே அவர்களுக்கு சொல்லொண்ணாத முன்னோர்கள் அறியாத நோய்களையும் கொள்ளை நோய் போன்ற நோய்களையும் இதனூடாக அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். இரண்டாவது, மார்க்கத்தை அல் குர்ஆனுடைய சட்ட திட்டங்களை யார் அமுல்படுத்தவில்லையோ அவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்களை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அதே போன்றும் ஜகாத் கொடுக்காமல் ஜகாத்தை தடுப்பார்கள் என்றால் அவர்களுக்கு மழைகளை தடுத்து பஞ்சத்தை ஏற்படுத்துவான். அதாவது கால்நடைகள் இல்லை என்றால் அவர்களுக்கு வானத்திலிருந்து மழைகள் கூட பொழிய மாட்டாதே. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அளவு நிறுவைகளிலே மோசடி செய்கின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஷ்டத்தையும் வறட்சியையும் அநியாயக்கார அரசர்களுடைய அந்த கொடுமையையும் அல்லாஹ் கொண்டு சோதிப்பான். அதே போன்று அல்லாஹுடைய அவனுடைய தூதருடைய போதனைகளை புறக்கணிக்கின்ற போது, அவைகளை மறுக்கின்ற போது அவர்களுக்கு எதிராக எதிரிகளை கொண்டு அவர்களை சாட்டச் செய்து விடுவான். இதன் காரணமாக அநியாயமாக அந்த அரசர்கள் அவர்களை ஆக்கிரமிப்பார்கள், அவர்களை தண்டிப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே விபச்சாரம் தலையேறும் போது அங்கே பலவிதமான நோய்கள் ஏற்படும். இஸ்லாமிய ஷரியா அமுல்படுத்தப்படாமல் இருக்கின்ற போது அங்கே குழப்பங்கள் ஏற்படும். ஜக்காத் தடைபடுகின்ற போது அங்கே மழை மழை இல்லாமல் பஞ்சமும் கஷ்டமும் ஏற்படும். அதே போன்று அளவு நிறுவைகளை மோசடி செய்யப்படுகின்ற போது அவர்களுக்கு வறட்சியும் மிகவும் கஷ்டமான சூழலும் அநியாயக்கார அரசர்கள் மூலமான சோதனையும் ஏற்படும். அல்லாஹுடைய தூதருடைய போதனைகள் புரைக்க புறக்கணிக்கப்படுகின்ற போது அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் எதிராளிகளை சாட்டி விடுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்விலே ஏராளமான நிஅமத்துக்களை தந்திருக்கின்றான். எனவே இந்த நிஅமத்துக்களுக்கு நன்றி செலுத்த வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். அல்லாஹுடைய நிஅமத்துக்களை நாம் கணக்கிடுவோமானால் ஒருவராலும் அதனை கணக்கிட்டு முடித்து விட முடியாது. எனவே ஒவ்வொரு நிஅமத்துக்களுக்கும் நன்றி செலுத்துங்கள், ஒவ்வொரு நிஅமத்துக்களுக்கும் நன்றி உடையவர்களாக இருங்கள். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அருளை, ஒரு நிஅமத்தை யாராவது பறித்து விடுவார்கள் என்றால், அந்த நிஅமத் நம்மை விட்டு தூரமாகிவிடும் என்றால், அவைகளை மீட்டி தரக்கூடியவர்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை உணர்ந்து நன்றி உள்ளவர்களாக இருங்கள். எனவே அல்லாஹுடைய நிஅமத்துக்களில், அல்லாஹுடைய அருள்களில் இது சொற்பமானது, அற்பமானது, சாதாரணமானது என்று எதுவும் கிடையாது. எல்லா நிஅமத்துக்களும் பெருமதியானதாகத்தான் இருக்கிறது. எனவே மனிதா, நீ உறுதியாக இருப்பாயாக, உனது செயல்களை நடவடிக்கைகளை சீர்திருத்திக் கொள்வாயாக, நன்மைகளை செய்வாயாக, அதே நேரத்திலே தீங்குகளை விட்டு முன்னே கட்டுப்படுத்திக் கொள்வாயாக. இவ்வாறு இவ்வாறு நீ இருக்கின்ற போது நீ சமுதாய பாதுகாப்புக்கு ஒரு பங்களிப்பு செய்தவனாக கருதப்படுவாய். இதனூடாக உனக்கு ஏற்படக்கூடிய தீங்குகள், தண்டனைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவாய். அதே நேரத்திலே நீ அறிந்து கொள், உலகத்திலே நீ ஒவ்வொரு செயல்களை பற்றியும் நாளைய மறுமையிலே விசாரிக்கப்படுவாய். எனவே வாழ்விலே என்னென்ன செயல்கள் ஏற்படுகின்றதோ அந்த ஒவ்வொரு செயல்களுக்குமான கேள்விகள் மறுமையிலே இருக்கின்றது என்பதை உணர்ந்து அந்த ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நீ பெருமதியானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மரணத்துக்கு பின்னால் நமக்கு கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு செயல்களையும் அல்லாஹுக்கு பொருத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாளை மறுமையிலே ஒரு மனிதனிடத்திலே நான்கு விடயங்கள் கேட்கப்படாத வரை அவனுடைய கால் பாதம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர முடியாது என்று கூறுகிறார்கள். அவனுடைய வாழ்நாளை எவ்வாறு செலவு செய்தாய், அவனது வாலிப பருவத்தை எவ்வாறு கழித்தாய், பணம் எங்கிருந்து சம்பாதித்தாய், எவ்வாறு செலவு செய்தாய், நீ படித்த அறிவை கொண்டு என்ன செய்தாய் என்ற இந்த நான்கு நான்கு கேள்விகளுக்கு பதிலளிக்காத வரை ஒரு மனிதனுடைய பாதம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு அகல முடியாது. எனவே வாழ்நாள் என்பது, வாலிப பருவம் என்பது, வாழ்வாதாரம் என்பது, அறிவு என்பது கேள்வி கணக்குக்கு உட்பட்டது என்பதை உணர்ந்து இவைகளை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே நிரந்தர மரணம், நிரந்தர வாழ்வு என்பது மரணத்துக்கு பின்னால் உள்ள வாழ்வுதான் நிரந்தர வீடாக இருக்கிறது. எனவே இந்த உலகத்திலே நல்லமல்கள் செய்து அந்த நிரந்தர வீட்டை மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே இந்த உலகத்திலே உள்ள சந்தர்ப்பத்தை வீணாக கழித்து விடுவோமானால், மறுமையை மறந்து விடுவோமானால் உண்மையிலே கவலைக்குரிய ஒரு கஷ்டமான ஒரு நஷ்டமான நிகழ்வுதான் கிடைக்கும். எனவே நாம் விரும்பியோ விரும்பாமலோ நமது இந்த உலக வாழ்வு முடியத்தான் போகிறது. எனவே உலகத்திலே அல்லாஹ் தந்த இந்த வாழ்நாளை, இந்த சந்தர்ப்பத்தை அவனுக்கு பொருத்தமான முறையிலே அவன் விரும்பக்கூடிய செயல்களை செய்து அவனுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.